த்துடன் சேர்ந்த பாசம் பாசம் அது நாள் கடந்தும் பிள்ளையுடன் பேசும் பேசும் அது நாள் கடந்தும் பிள்ளையுடன் பேசும் பேசும் அன்றொரு நாள் மன்னன் சாலவனுடைய சபையில் ஒரு விசித்திரமான வழக்கு வந்தது ஒரு பிள்ளை இரண்டு தாய்மார்கள் இரண்டு பேரும் அது தன்னுடைய பிள்ளை என்கிறார்கள் தன் தாய் யார் என்று சொல்ல தெரியவில்லை சாலமன் யோசித்தா ஒரு தாயார் பல பிள்ளை பெறுவதுண்டு இரு தாய்க்கு ஒரு சொன்னான் முடிவில் ஒன்று முடிவில் ஒன்று இரண்டு பேருமே இது தன் பிள்ளை என்பதால் யாரிடம் ஒப்படைப்பதென்று தெரியவில்லை ஆகவே காவலாம் இந்த பிள்ளையை ஆளுக்கு பாதியாகக் கொடு என்றார் காவலன் சென்ற இடைவாளை எடுத்தார் ಮನ್ನ என்றொரு குரலில் ஒரு பெண் கண்ணீர் வடிக்கின்றாள் இன்னொரு பெண்ணோ வாழை கண்டும் புன்னகை புரிகின்றாள் புன்னகை புரிக என்றவளந்த பெண்ணிடம் பெண்ணிட மகனைருகின்ற இவளான் உண்மை தாயன மன்னன் சாதமன் முடிக்கின்றா